பல்லாவரம் பாரதிநகர் பகுதியில் கட்டணமில்லா இ-சேவை முகாம் துவக்க விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பாரதிநகர் பகுதியில் பொதுமக்கள் வசிக்க கட்டணமில்லா இ-சேவை முகாம் மேத்யூ சகாயராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த இ-சேவை முகாமில் புதிய வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் திருத்தம், புதிய பான் கார்டு பெறுதல் மற்றும் திருத்தம், ஆதார் கார்டு திருத்தம், சான்றிதழ்கள், வருமான சான்றிதழ், முதியோர் விதவைகள் பென்ஷன், இருப்பிட சான்றிதழ் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு கட்டணம் இல்லாமல் வழங்கப்படும். இதில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் தங்கராஜ், புஷ்பராஜ், அருள், சிவா, பாபு வீரப்பன், மோகனவேல், வாசுதேவன், ஜான், செந்தில்குமார், முகமது சாரிப், கண்ணன், நாகராஜ், பிரசாந்த், கலைமதி, லோகநாதன், பாஸ்கர், ராசா அலி, இம்ரான், கணபதி உட்பட ஏராளமான பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.